ஆமா, அப்படியா? சரி கேட்டு பாக்குறேன். அப்படியா? அதே காங்கேயம் எல்லை என் மகனுடைய உடல்நிலையை சீர்படுத்தி கொடு ஐயா. நல்ல
இன்னொரு தடவை கால்
படிப்படியா இவனை நான் நல்லாக்கிடுவேன்பா, கவலைப்படாண்டா. எத்தனை முறை கூட்டு வர சொன்னேன்?
3 முறை.
ஆமா, இது ஒன்றாவது முறை. கழிந்த முறை வந்ததை எண்ணிக்கையில் சேர்க்கக்கூடாது. இன்னும் 2 முறை வரும்பொழுது எல்லாம் சரியாயிரும். ஜெயிச்சு தருவேன், நிறுத்தி தரேன். சரியா? வெற்றி ஆகிட்டாப்பா. வீடு விஷயத்துக்கு அடுத்த உத்தரவுல பலன் இருக்கு. வெற்றி. கோம்பை, பாரக்கோம்பை அல்ல, பெரும் கோம்பை.
கோம்பை.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊருமா? அந்த பகுதியா? கோம்பை கொடைக்கானல் பகுதியா?
இல்லை, தேனி மாவட்டத்தில் கம்பம் பக்கத்தில் தேவாரம்.
தேனி கம்பம் பக்கத்துமா உனக்கு? அப்படியா? இரு கூப்பிடுறேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாப்பா. வந்தாச்சு. உன் தொழிலுக்கு இருக்கக்கூடிய தடை திறப்புக்கு வந்தாச்சு. அதனால கவலையை தூர விடலாம். வெற்றியாக்கி தரேன். அந்த கான்ட்ராக்டை நான் உனக்கு வாங்கி தரேன். வெற்றி ஆயிரும், நல்லா இருப்பான். 2 கான்ட்ராக்ட் சின்னது வருது, அடுத்து பெரிய காம்ப்ளெக்ஸ் வருது. அடிச்சுக்கோ. இருப்பவரும் இல்லை என்பார்.
கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். அமைதி அமைதி அமைதி. நான் கோட்டா நடத்தேன் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு. ஏன் அப்படி சொன்னோம்னா, கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மகளுடைய வாழ்க்கையில பெரியவங்களுடைய வார்த்தைகளால கொஞ்சம் நிம்மதி குறைவுகள் நடக்கும். உண்மையா இல்லையா? அப்படி ஒரு நிம்மதி குறைவான நம்முடைய வாழ்க்கையை இழந்து போயிருவோமோ அப்படின்னு நினைச்சு, மருமகன் நம்ம பொண்டாட்டி நல்லவா, நம்ம மாமனும் நல்லவங்க, அதனால நம்ம வாழ்க்கையை இழந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவன் குடும்பத்தை விட்டு அப்புறப்படுத்தி இங்க வந்திருக்கான். இப்போ கால் வந்துட்டு வரலாம்.
சத்தமா சொல்லுமா.
சத்தமா சொல்லுங்க.
எங்க இருக்கு அந்த பிள்ளை?
ஆந்திராவில்.
கட்டி பிடிச்சிங்களா? கால் வந்துட்டுவாங்க. ஏய்.
முன்னதள்ளி உட்காருங்கம்மா.
இடைப்பட்ட காலத்தில் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்தீர்கள். என்னடா இப்போ நமக்கு உயிருக்கு ஏதோ ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு உள்பயம் உங்களுடைய மனதுக்குள்ள ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஆபத்தும் வராதுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு, தைரியமா இருக்கலாம். அதே மாதிரி மகா குடி இருக்கிற கூடிய வீடு மாறணுங்கிற ஒரு நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. அந்த வீட்டையும் மாத்தி தாரேன். அவங்களுக்கு பணம் வருமானம் சொந்தமான குளறுபடி அங்க நடக்கு, அதை ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்? கால் நின்று வரலாம். அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள கூடிய ஒற்றுமை குறைவை நீக்கி தெளிவாக்கி தாரேன், வருமானத்தையும் வலியுறுத்தாரேன். பக்கத்துல வா,
முன்னதள்ளி வாங்கண்ணே, முன்னதள்ளி வந்துடுறாங்க.
ஜெயிச்சுக்கா. சந்தோஷமா. புதுக்கோட்டை,
புதுக்கோட்டை.
தூத்துக்குடி போய் உட்காருங்க.
தூத்துக்குடி எல்லாம் போய் உட்காருங்க. புதுக்கோட்டை வாங்க.
தூத்துக்குடி புதுக்கோட்டை. ராஜா ராஜா திக்கி அந்த பாட்டோட மியூசிக் அதான். இன்னொரு தடவை கால். ஒன்றை பிடி அல்லது நன்றாய் பிடி. ரெண்டு பிள்ளைல ஒரு பிள்ளை கோயிலுக்கு வர முடியாதாம்ல? அப்படியா? 7 நாள் கடியலை விபூதி எடுத்துக்கோங்க. ஏன் அடுத்த வாரம் வந்து உத்தரவு வாங்கிக்கிறீங்களா?
அப்படியே கொஞ்சம் பின்னாடி தள்ளி நின்னுங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
முன்னதள்ளி உட்காருங்க.
பக்கத்துல வரலாம்,
பக்கத்துல தள்ளி உட்காருங்க ரெண்டு பேரும்.
முன்னதள்ளி உட்காருங்க. கண்ணாடி கழட்டிங்க ஐயா. முன்னதள்ளி வாங்க பாட்டி.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வரலாம். மன அமைதியோடு படபடப்பு இல்லாமல் தெளிவாக இருக்க வேண்டும். உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டு எல்லைக்கு போகும்பொழுது ஒரு விநாயகர் வாராரு. இருக்காரா? இருக்கார். அவர்கிட்ட நான் கேட்டேன், அந்த பிள்ளைக்கு களத்திர தோஷம்ங்கிற ஒரு தோஷம் 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து இவ்வளவு நாட்களும் ஈராண்டு காலங்களாக கல்யாண விஷயத்தை வீட்டாலும் மனதாலும் பேசினாலும் இன்று வாரம் நாளை வாரம்னு சொல்லுவார்கள், ஒரு பொழுதும் நடக்கவில்லை. அப்படியே எனக்கு பெண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா இவா எனக்கு பிடிக்கல. இப்படி ஒரு நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் ஒரு மாற்றமாகி இந்த கல்யாணத்தை கருப்புசாமி நீ எனக்கு நடத்தி தரணும்னு கேட்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க.
ஒரு சைடு நீங்க வழி நடந்து போகணும்.
அதனால ரெண்டு பக்கத்துல உள்ள சொந்தத்திலையும் மாப்பிள்ளை நமக்கு அமைய கூடாதுன்னு நான் சொல்லுவேன். அமையாது அப்படின்னு சொல்லல, என்ன சொல்லுவேன்? அமையக்கூடாது. ஏனென்றால் அப்படி ஒரு நிலை அமைந்தால் இந்த பெண்ணை பெற்ற தாய் தந்தையர் இருவரில் ஒருவருக்கு நரம்பு சம்பந்தமான பிணி வரும். ஆகையினால் எட்டிய சொந்தத்தில் அசல்ல ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுத்துட்டோம்னா இந்த வாழ்க்கை சீராக நடக்கும். ஏகபுத்திர சுரூபா, ஒரே குழந்தை தான் பிறக்கும். அதுலயும் அது என்ன பிள்ளை பிறக்கும்? ஆம்பளை பிள்ளை பிறக்கும். யார் பேர் வைக்கணும்? சிவபெருமான் பெயர் வைக்கணும். யார் பேர் வைக்கணும்?
சிவன்,
சிவனுடைய பெயர் வைக்கணும். அந்த கல்யாணம் எப்பொழுது நடக்கும்னு கேட்டேன். வரக்கூடிய ஐப்பசி அன்னாபிஷேகம் வர பொறுமையாக இருக்க வேண்டும். அன்னாபிஷேகம் யாருக்கு பண்ணுவோம்?
ஈஸ்வரன்.
தங்கம். அதுவரை பொறுமையா இருந்துட்டா மாப்பிள்ளை தேடி வந்துட்டாரு, கல்யாணத்தை நடத்தியாச்சு. தவறாம நடத்தி தந்துட்டா போதும்ல. அதே மாதிரி நம்முடைய பணம் கொஞ்சம் வேற இடத்துல கொஞ்சம் சிக்கல்ல கிடக்கு, அதையும் வாங்கி தந்து உங்களை செம்மையாக்கிட்டா போதும்ல. காலைல வந்துட்டு வரலாம்.
இல்ல இருக்காது, பேசாம இருங்க அண்ணாச்சி. பேசுறத வெளியில போங்க.
உங்களுக்கு வெற்றியாக்கி தாரேன். ஜெயிச்சேன்.
மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளையுமே வீட்டில் எதுவும் கிடையாது. பையன் வெளியே போயிட்டு அங்கே போனாங்க, கல்யாணமும் ஆகலை. ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ண 16 வருஷம் ஆகுது, குழந்தையே கிடையாது. இவளுக்கு கல்யாணமும் ஆகலை.
இருந்து கேட்டு போங்க, வெற்றியாக்கி தாரேன்.
சரி.
பாருங்க, நைட்ல 7 மணிக்கு உட்காருங்க.
நைட்டு 7 மணிக்கு வாங்க. 7 மணிக்கு மேல பாருங்க வாங்க. என்ன விஷயமா
கருப்பசாமி காப்பாத்துறேன். இந்தாங்க ஐயா, வெற்றியா.
கொஞ்சம் வழி விடுங்க. உங்க போறதுக்கு வழி விடுங்க. அதுக்கு ஒரு சைடு
அதே சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னு சொல்லி மன உட
சாமிகிட்ட என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போங்கண்ணே. சாமி என்ன சொன்னாலும் கேட்டு போங்க.
கட்டி கொடுக்க வேண்டிய பிள்ளைய இங்க வந்திருக்காளா? கால் எடுத்துரும்
நீங்க கொஞ்சம் நீங்க
நீங்க மேல போங்க இன்னும்.
இடம் சுதந்திரம் இருந்தா கொஞ்சம் தள்ளி நிற்க வேற உட்கார்ந்து கேட்கணும் ஆளுங்க. நீங்க என்ன
சௌரியம் கிடைக்காதுல்ல. பக்கத்துல வாங்க.
சாமி கதை ஓப்பன்
காலில் என்ன? பாண்டிச்சேரியில யார் இருக்கா?
பாண்டிச்சேரி பக்கம் இருந்து மாப்பிள்ளை வருவார். புரியுதா? சொந்தமே இல்லையே, எப்படி சாமி வரும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பலாம். கேட்பையா கேட்க மாட்டியா? இவளை கெட்டக்கூடியவன் நம்ம இனத்துல பிறந்தவன் பாண்டிச்சேரி பகுதியில வாழ்ந்துகிட்டு இருக்கான், வேலை பார்த்துக்கிட்டு வருவான். இந்த கல்யாணம் தை மாதத்துக்குள் நடக்கும். அதற்கு இடையில இவன் மனசு கொஞ்சம் குழப்பம் அடைந்து ஒரு பாடுபடுத்தும். அதுல எந்த பாதகமும் இல்லாம வெற்றியாக்கி கல்யாணம் நடத்திருந்தா போதும்ல. வேற என்ன வேணும்? கால் வந்து வரலாம். அது எப்படி அமைதியா இருப்போம் நாங்க, அதுக்காக வந்தோம். வேற என்னம்மா வேணும்?
பையன் கொஞ்சம் சரியில்லாம
வேற விஷயத்துக்கு செப்டம்பர் வர டைம் இருக்கு. எழுதிக்கா, வெற்றி ஆகி தரேன், நடக்கும். இந்த பக்கத்துல வா, எட்டி இருக்கக்கூடாது முதல்ல, பக்கத்துல வா, சந்தோஷமா இரு.
கொஞ்சம் முன்னாடி தள்ளி போங்க, திரும்ப
பையன் விஷயத்துக்கு
பையன் விஷயத்த ஒரு மாதம் கழிச்சு வந்து என்ன பாரு, வெற்றி ஆகி தரேன், ஜெயிக்கிறேன். கருப்பசாமி, சென்னை மாநகர் உடல்நிலை சரியில்லாதவர்கள் யாரு? உடல்நிலை சரியில்லாதவங்க யாரு? என்ன செய்து?
உடனே சரியா மட்டும் எல்லாரும் உள்ள வராங்க. எங்களுக்கு வழி விடுங்க, போராளிக்கு போட்டோ அடிக்கணும்.
என்னம்மா செய்து?
அது நடக்கணும்.
கால் வந்து சொல்லலாம்.
கொஞ்சம் வழி விடுங்க பாரு, உங்களுக்கு போராளிக்கு வழி விடுங்க. அப்படி
உட்கார முடியுமா? அப்பா கருப்பசாமி பக்கத்துல வரலாம். என்னம்மா செய்யணும் உனக்கு?
உடல் எப்படி என்ன
ஆபரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களாமா?
காலுக்கு சொன்னாங்க.
கண்டிப்பா பண்ணித்தான் ஆகணும். இந்த பிறவியில ஒரு ஆபரேஷன் தேவைப்படுது. அதை நான் ஆபரேஷன் இல்லாம உனக்கு சரியாக்கி தந்துருந்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா அது பொய். அதை நான் சொல்லதுக்கு மேல எனக்கு கட்டளை இல்லை. அதனால ஒரு சிறிய அறுவை சிகிச்சையினால் நீ சரியாவாய். ஏன்னா ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதும் கர்மாக்கள் எப்படின்னா, இவன் இவன் இன்னென்ன வருத்தங்களை அடைந்துதான் பக்குவப்பட வேண்டும், இன்னென்ன சேதத்தை அடைந்துதான் இந்த உடல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விதியோட தான் மனிதன் பிறக்கான். அந்த விதியின் அமைப்பு படி பார்த்தா உனக்கு ஒரு சின்ன ஆபரேஷன் பண்ணித்தான் நீ செம்மையாகணுங்கிற விதி உனக்கு சரியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
வீட்டுக்கு போனேன் சாமி, அந்த வீடு எப்படி இருக்கு?
அந்த வீட்டை விட்டு நீ மாறணும். இன்னும் ஆமா, 1.5 மாசத்துல மாறிடு, சரியா இருக்கும். அப்படி இல்லைன்னா படுத்துட்டு எந்திக்க முடியாது, கஷ்டமா இருக்கும்.
உடல்ல என்னமோ பாதிச்சிருக்குன்னு சாமி, என்னமோ இருக்கு.
என் மேல ஏதோ இருக்கு.
கண்ணை முடிக்கான் பாக்குறேன். மிக மன அமைதியா இருக்கும், அங்க தள்ளி போங்க.
அம்மா பாரு, நெல். ஓகே, யாருமா நீ? செந்திராத, அமைதியா இருந்துக்கோ. இது யாருமா உங்களுக்கு?
மக சாமி.
தண்ணி தட்டு பாடாங்க,
பாட்டில் ஊத்துப்பா,
அமைதியா இரு பாப்போம்.
பாட்டில் ஊத்து.
சரி, நெல் நின்றுக்கலாம்,
சாமியார்னா இருக்குது.
எந்திரிச்சுக்கலாமா? எந்திரிக்கலாம். இது முன்னோர்கள் இறந்து போன ஒரு ஆன்மாவில் ஒன்று. இது இந்த உடம்புல இருக்கிறது வரை இந்த ஆட்டம் இருக்கத்தான் செய்யும். மேல வரைக்கும் உடம்புலாம் சரியில்லாமல் இருக்கும். இதை நீக்கி தந்துட்டேன்.
ஆ நீக்கி
இன்னையிலிருந்து நம்ம வராது, ஓடிப்போம்.
பையங்க வேலை இல்லாமல் இருக்காங்க.
பசங்களுக்கு வேலை இல்லை.
அடுத்த மாதத்துல இருந்து அவனை என்ன பார்க்க கேட்கவா, வேலையை பற்றி நான் பேசுறேன். இப்போ இந்த சக்திக்கு தான் விட இந்த தாய் இந்த பராசக்தி நல்லா இருக்கும்.
குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை.
அடுத்து பேசுவோம். கல்யாணம் முடித்து கணவனுக்கும் மனைவிக்கும் பிரிவான நிலை இருக்குன்னு கேட்டிருக்கேன். மண்டையில யாருக்கும் புரியலையா?
என்ன தள்ளி போங்க.
அவர் 70 வயசுல எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பிடிக்கலங்காரு. நான் என்ன என் தலைவிதி நான் யார்கிட்ட சொல்ல? உன் புருஷன் எங்க இருக்கான்? உனக்கு அவனுக்கும் பிரச்சனை இருக்கா? காலில் வந்துட்டுவான். இங்க கதை இப்படி இருக்கும், நீங்க அப்படி வந்தா என்ன அர்த்தம்? புரிகிறதா?
ஏன் கேட்க மாட்டேங்குது?
சாமி சொல்லிடுது போயிருவோம் அப்படின்னு நினைச்சு வந்தா நான் என்னத்த சொல்ல?
பின்னாடியே வந்தியா? விழுந்து கும்பிடணும், உட்காரணும், இடம் இல்ல. பின்னாடி எவ்வளவு இடம் இருக்கு?
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. ஆறு மனமே ஆறு, இந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, சேர்ந்து மனிதன் வாழும் வகைக்கு தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு.
முன்னதள்ளி
அமைதியா இருங்க எல்லாரும்.
முன்னதள்ளி உட்காரு. நீங்க அங்கே வாங்க, முன்னதள்ளி உட்காரு.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். புரியுதா? உண்மை என்பது அன்பாகும், பெரும் பணிவு என்பது பண்பாகும். இதெல்லாம் இல்ல வீட்டுல, அதான் வேணும்னு பாடுதேன். கால் விட்டுவான்.
பாட்டு பாடுங்க.
சிரிப்புத்தான் வருது.
டான்ஸ் ஆடு சாமி, டான்ஸ் ஆடு.
சும்மா இருக்கிறேனே. பிள்ளைக்கு வயசு எத்தனை?
ஒன்னே கால் ஆச்சு சாமி.
3.5 வயசு வரை அவங்க அப்பன் சேர மாட்டாங்கன்னு மேல இருந்து உத்தரவு வந்திருக்கு. ஆனா அவனை சேர்த்து வச்சு தரணுங்கிறது உன்னுடைய ஆசை. அதுக்கிடையில எத்தனை சோதனை வந்தாலும் பிரியாம காப்பாத்து. கழிந்த 4 மாதங்களாக ஒரு பெண்மணி என் புருஷன் கூட சேரணும் கோர்ட்டு வர போயிட்டாங்க. சேரணும் கோர்ட்ல போய் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியல. போன மாதம் கூட்டு போயிட்டான். போன மாதம் வந்து நாங்க ரெண்டும் சேர்ந்து வாழுதோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போயிட்டான். அத மாதிரி உன் புருஷன் கோர்ட்டு வர போக மாட்டான். ஆனா வீட்டுக்குள்ளே கோர்ட்டு வைப்பான், ஆர்குமெண்ட் பண்ணுவான்.
ஆமா
சரானா உன்னை தூங்க விட மாட்டான்.
ஆமா சாமி.
திடீர்னு 11 மணிக்கு எந்தி அப்படின்னு கொஞ்சம் சம்பாஷணை நடக்கும். சம்பாஷணை மீன் பேச்சுவார்த்தை. இப்படி நடந்து நைட்ல தூக்கமும் கிடையாது, மனவேதனை, வேலையும் இல்லை, இதெல்லாம் வேதனைகள். ஆனா அவன் வேலை பார்க்கான். உனக்கு இந்த சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. அவனை மனதை திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா?
ஆமா சாமி.
கண்ணை முடிக்கா கொஞ்சம் கூப்பிட்டு பாருங்க, அந்த பேரை பார்க்கணும்.
லோன் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்க பேங்க்ல.
கருப்பசாமிக்கு இந்தா உன்னை ஏற்றுக்கிடுவான், வர வைக்கிறேன். சேர்த்தாச்சு, பக்கத்துல வா. அம்மாவுடைய ஐடியாவை ரொம்ப கேட்கக்கூடாது. உன்னுடைய நலத்துக்கு சொல்ற மாதிரிதான் அம்மா ஐடியா சொல்லுவா, நல்லதுதான் சொல்லுவா. உன் புருஷனுக்கு பிடிக்காது. என் பொண்டாட்டியை வச்சு வழி நடத்த எனக்கு தெரியுங்க, ஓத்தா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லம்மா. வந்தாச்சா வேணே. அதனால நீ ரொம்ப ஐடியா சொல்லக்கூடாது. என் பிள்ளை வாழ்ந்தா போதும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்றதோடு நிறுத்திக்கான். சரியானா? லோன் எடுத்து அவன் அடைச்சிட்டு போறான், உனக்கு என்ன
இல்ல, பொண்ணு பேர்ல தான் லோன் எடுத்து.
இருக்கட்டும். இப்ப அவன் முன்னாடி தானே வா, உன் பிள்ளை இல்லையே, அவன் பாத்துக்கிடுவான், நான் பாத்துக்கிடுவேன், வா நல்லா இரு.
எத்தனை நாள்ல வருவாரு சாமி? இன்னொரு பார்த்து நாங்க திருவனந்தபுரத்துல இருக்கிறோம், அவன் சென்னையில இருக்கான்.
நீங்க எங்க வேணாலும் இருங்க, உன் புருஷன் உன்னை தேடி வந்துருவான்.
சரி
நீ என்ன தேடி 3 முறை வா, ஓடிப்போ.
சரி.
கர்மசாமிக்கு அப்படியா கேட்டு பாக்குறேன். சென்னை மாநகர் தொண்டையிலிருந்து நெஞ்சு வர வலியும் வேதனையும் யாருக்கும் இருக்கா? யார் அது? என்னடா வலி உனக்கு? தொண்டை எங்க வரைக்கும்?
தொண்டை ஆப்ரேஷன் பண்ணிக்க.
கால வந்துட்டு சில பேரை
கண்ணாடி கழட்டி.
கண்ணாடி தூரப்பட்டேல, நீ இருந்த இடத்துல பாரு. ஏ பேய் உள்ள இருந்த இடத்துல பாரு கண்ணாடிய. இங்க இருந்தா நாங்க எடுத்து மைக்கில் கூப்பிடுதோம் உன்னை.
வளர்ந்தாலும் காத்து மறைக்கு.
வளர்ந்த ஆளுக்கு காது மறைக்கா. தூக்கி தூரப்படுங்க. ஐயோ பாவம் நல்ல பையன். இன்னொரு தடவை கால் வந்துட்டப்பா, அதை தள்ளி போங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மகனே, நான் சொன்னா வருத்தப்படுவியாடா? நீ வருத்தப்பட மாட்டேன். எல்லா டெஸ்டும் பண்ணியே, பையாப்சி டெஸ்ட் எல்லாம் பண்ணியாடா? பண்ணல. சரி, இன்னொரு தடவை கால் வந்து. தீராத நோய், கேன்சர் போன்ற செல்லுகள் உன் உடம்புல இல்லை, நான் பார்த்துட்டேன். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போதைக்கு உள்ளுக்கு வயிறு பக்கத்துல ஒரு சைடு மட்டும் வலி எடுக்கு, உண்மையா? அந்த ஒரு சைடு வலிச்சு அப்படி கீழே வர இறங்குது. அந்த வலி இரணியாவை தொடுமா அல்லது வயிறோட நிற்குமா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துவா. நம்ம பெரிய ஸ்கேன் சென்டரே வச்சிருக்கோம், நம்மகிட்ட யாரும் பார்க்க வர்றதில்லை. இந்த நோய் பிணி வர்றதுக்கு மூடனை போல சந்திச்சு சிந்திச்சு சந்திச்சு செய்வன மந்திர தந்திரம் எதுவும் நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்க கூடாடா. அப்படி எதுவுமே நடக்கல. இந்த கிரகப்படி உனக்கு இந்த சூழ்நிலையில் இருக்கணும்னு கணக்கு இருக்கு. ஆனா குடல்ல ஆபரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை வருமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. வராது, காப்பாத்தி தரேன் போ.
கத்தி கத்தி கத்தி.
கருப்பசாமிக்கு கூட இருந்து காப்பாத்துறேன், கடனை தீர்த்து தரேன். வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் இல்லை சாமி.
நல்லா இருக்கடா என் பிள்ளை. கருப்பசாமி என்ன குதிரை கோர்ட்டு வாசலுக்கு குதிரை போகுது. நீதிமன்றத்துல யாருக்கும் வழக்கு இருக்கா? சென்னையில யாருக்காவே இருக்கா? என்ன விஷயம்?
எங்க பூர்வீக சொத்து நில பிரச்சனை.
கால் வந்துட்டு வரலாம்.
கண்ணாடி கழட்டிக்கணும்.
டக் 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 அப்படி கோர்ட்டுக்குள்ள போகுது. என்ன மேல போய் பார்த்தேன், தொப்பி வச்சிருக்கு கட்டடத்துல. ஓ, இது நீதிமன்றமா?
முன்னாடி முன்னாடி உட்காருங்க.
ஆனந்தம். தம்பி யாரெல்லாம்
சேர்ந்தால வாங்க, சேர்ந்தால வந்து உட்காருங்க.
யாரு கூட யார் வந்தா?
வந்திய? ஆள் குறையுது, ஆள் குறையுத.
ஆள் குறைவு. ஆமா அம்மா, என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை.
வாங்க வாங்க வாங்க. யாருக்கு
மகளுக்கு.
கூட அளவுங்க? பக்கத்துல வா. என்ன செய்தவளுக்கு?
வலி, வயிறு வலி இங்கிருந்து ஆரம்பிக்கும்.
ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களா? என்ன சொல்றாங்க?
எல்லாம் நல்லா இருக்குனாங்க, ஆனா வலி இருந்துட்டே இருக்கு.
உன் பேர் என்ன பெருமா?
மஞ்சு கிளினிக்
உனக்கு இந்த வயிற்று வலி இருந்துச்சா?
இருக்கு. அல்சர்.
என்ன படிக்கிற?
9th standard.
இந்த வலி என்னைக்கு நிப்பட்டுருக்குமா?
உடம்பே சரியில்லை.
ஏதாவது ஒன்று வந்துட்டே தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, அடிக்கடி படிக்க முடியல, மறதி.
அதாவது the careful sincere of body. நம்ம எப்போ நம்முடைய உடம்பை பற்றி ரொம்ப அதிகமாக கவனிக்கிறோமோ அப்பொழுது ரத்தம் ஓடுறது கூட வலிக்கும். நம்முடைய கவனம் இப்போ எல்லாருக்கும் ஹீட்டாக இருக்கு, வெயில் ரொம்ப இருக்கு. உங்களுக்கு வெயிலை பற்றி சிந்தனை இருக்கா?
இல்லையே.
உங்க சிந்தனையெல்லாம் எங்க இருக்கு? என் மேல இருக்கு.
ஆமா.
நீங்க என் மேல சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு வெக்க தெரியல, வெயில் தெரியல, சரிதானா?
ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி உங்க உடம்பு மேல உங்களுக்கு ரொம்ப சிந்தனை இருக்கும் பொழுது, மூச்சு விடும் பொழுது கூட வலிக்குப்பா, இந்த ரத்தம் ஓடுறது கூட வலிக்குப்பா. போ. அதுக்கு என்ன அர்த்தம்? உணர்ச்சி வலி. என்ன படிச்சிருக்க நீ? என்ன படிக்கிற?
நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நைன்த். நீ சின்ன பிள்ளை தான், ரொம்ப படிக்கல. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் MBA.
MBA படிச்சிருக்கீங்க. சைக்காலஜி படிச்சிருக்கீங்களா?
இல்லை,
உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் உண்டு மேது.
HR, human resource.
அவ்வளோதானே ஹியூமன். அதுதான் அந்த ஹெச்ஆர் படிக்கும்பொழுது கொஞ்சம் அந்த ஹியூமன் சைக்காலஜி கொடுத்துருவான், வேற ஒன்றும் உங்களுக்கு தெரியாது இல்லையா? நீ புரிஞ்சுக்கா முதல்ல. அதாவது மனம் உடலை பற்றி கவனிக்கிற பொழுது ஒரு சில வலி தோன்றும். அந்த வலியில தசை நார்கள், நரம்பு இளங்கள், இரத்த நாளங்கள் சற்று வலிமை இழந்திருந்தால் அது ஒரு நோய் போல நமக்கு பிரதிபலிக்கும். ஆனா இவளுடைய ரத்தத்தை நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், எந்த ஒரு கிருமிகளும் கிடையாது, நரம்பியல்லையும் எந்த மைனஸும் இல்லை. புரியுதா உனக்கு? ஆனா ஒரே ஒரு விஷயம், கழுத்துக்கு மேல தலையில பாரமும் வலியும் இருக்கிற ஃபீலிங் அடிக்கடி இருக்கும். இருக்கா? இந்த விஷயம் இருக்கு ஒண்ணு. அதே மாதிரி மோஷன் ப்ராப்ளம் அப்பப்போ வர்ற மாதிரி கொஞ்சம் ஃபீலிங் இருக்கும். இந்த ரெண்டும் உனக்கு அட்டாக் பண்ணும். அந்த வலியை, அந்த வேதனையை இன்னைக்கு இப்பவே நிறுத்தி தாரேன். போதுங்களா? கால் கூப்பிடு கருப்புசாமிய.
விளையாட்டு மாரியப்பறை கருப்பசாமிக்கு, விளையாட்டு மாரியப்பறை கருப்பசாமிக்கு.